மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ராவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த ராசிநாதன் இப்போ ரெண்டாம் இடத்தில் அமக்கலமாக உட்கார்ந்துருக்கார் எப்பவுமே குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தால் கோச்சார ரீதியாக அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு சொல்லுது சரி மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது சனி பகவான் பன்னெண்டில் இருக்குது ஏழை போயிட்டு போயிட்டுருக்கு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிற அன்பர்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை படிப்பில் கொஞ்சம் மந்தம் தட்டும் அதாவது மார்க் எதிர்பார்த்த மார்க்கு வராது பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிற இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வாழ்க்கைன்னா இதாக வேலைன்னா இதான் தொழில்னா இதான் அப்படின்னு ஒரு தன்மையை கொடுத்துட்டு சீர்படுத்திட்டு போவார் இந்த ஏழ் ரச்சனி இந்த நம்ம தைமாத பலனை நம்ம சொல்லும் பொழுது மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் அமக்கலமாக இருக்கார் அஞ்சு குடையவன் சந்திரன் அவன் ரெண்டே கால நாளைக்கு ஒரு தடவை போகிறான் ஸோ பத்துக்குடையவன் தான் அவர் குருவாயினார் பத்தாம் வீட்டை பார்க்குறாரு இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறதா அப்படின்னா சிறப்பாக இருக்குது அதுவே ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரன் நல்ல நிலையில் இருக்கார் அப்போது இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தைவாதம் மாதம் அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது முதல்ல தொழிலை எடுப்போம் தொழில் எப்படி இருக்கும் சார் அப்படின்னா பாருங்க பத்தாம் வீட்டை தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார் இந்த குரு பகவான் பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க இப்போ எத்தனை கிரகங்கள் இருக்குது பாருங்கள் செவ்வாய் புதன் சுக்கிரன் சுக்கிரன் அங்கே உக்காந்துருக்கார் உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறார் புதன் இருக்கிறார் ஸோ செவ்வாய் இருபது நாள் இருப்பார் புதன் எட்டு நாள் இருப்பார் அதுக்கப்புறம் இங்கே வந்துடுறாருங்க உங்களுக்கு மகரத்துக்கு வந்துடுறார் பதினோராம் இடம் அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் இடம் ரொம்ப அமக்களமாக இருக்குது புதுசாக தொழில் துவங்கணும் மீன மீனராசியில் இருக்கிற அன்பர்கள் இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தொழில் துவங்கணும்னா தாராளமாக துவங்கலாம் ஜோசியரை போய் அணுகுங்க ஜோசியர் வேலைக்கு போகலான்னு சொல்கிறாரா இல்லை தொழில் பண்ணலான்னு சொல்கிறாரான்னு பாருங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு அவர் வேலைக்கு போகலான்னா வேலையே வேலைக்கே போங்க எந்த நிறுவனத்தில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுலேயே முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும் இல்லை உத்தியோகம் பார்க்கணும் இது தொழில் பார்க்கணும்னு சொன்னார் சொன்னால் தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவதற்கு நூறு சதவீத சாத்தியக்கூறுகள் இருக்கிறது கண்டிப்பாக வெற்றி பெற பெறுவீங்க அப்போது தொழில் உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நம்பி இறங்கலாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழில் பண்ணால் தொழில் கிடைக்கும் தொழில் சிறந்து விளங்கும் இல்லை நான் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்ருக்கேன் சார் எனக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இது நாள் வரைக்கும் தொழிலில் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு பிடிமானமோ ஒரு பிடிப்போ ஒரு நல்ல ஒரு வருமானமோ இருந்திருக்காது இனி உங்கள் கா காட்டில் மழை உங்கள் உங்களுக்கு பொற்காலம் துவங்கி ஆச்சுன்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் பத்தாம் பத்தாமலத்தை பத்தாம் இடத்தை அதிபதி பார்க்குறதால தொழிலில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் சரி தொழில் வந்து அப்படி இருக்குங்க உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் நாங்கள் உத்தியோகம் ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் அரசு உத்தியோகம் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அனைத்து சலுகைகளும் கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்களா ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் காத்திருக்கிறீங்களா ப்ரமோஷன் கிடைக்கும் இப்படி மேலதிகாரி சக ஊழியர்கள் உங்களை வந்து சரியாக வரைக்கும் மதிக்கலை நிர்வாகம் என்ன வந்து இது பண்ணலை ரெகக்னைஸ் பண்ணலைன்னு எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு இனி நிர்வாகத்தின் மூலம் நல்ல புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லும் ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிலை ஏற்கனவே தொழில் பண்ணவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை அப்படின்னு சொன்னால் அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் வருமானம் சிறப்பாக தான் இருக்கும் அப்போ ரெண்டாம் குரு இருக்கார் பல ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும் ரெட்டிப்பு வருமானம் அப்படின்னும்பொழுது குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலம் ஏற்படத்தானே வேணும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு பெரிய லெவலில் பிரதிஷாகும் இப்போ வழக்கறிஞர் இருக்கீங்க ஆசிரியர் இருக்கீங்க ஜோசியர் இருக்கீங்க பேச்சாளர் சொற்பொழிவாளர் இருக்கீங்க இவங்களுக்கெல்லாம் இதுபோல் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுது சூப்பரான காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான வாக்கின் மூலம் பெரிய லெவலில் வந்து சாதனை பண்ண போகிறீங்க அப்பா இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டே அப்படின்னு உங்களை பாராட்டுவாங்க அதுதான் நடக்கப்போகுது அப்போ ரெண்டாம் இடம் சிறப்பாக எது வாயத்திறந்து பேசுனாலும் அது சூப்பர் அப்படின்னு சொல்லணும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவாங்க வெளியாக சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் வீடே சந்தோஷமாக இருக்கும் அதாவது விருந்த வருகையாலும் நண்பர் நண்பர்களினுடைய வருகையாலும் வீடே காலகட்டம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பாருங்கள் உங்களுக்கு நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புத பகவான் பத்தாம் இடத்தில் எட்டு நாளும் இருபத்தி ஓரு நாள் பதினோராம் இடத்திலும் இருக்கிறார் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் இல்லை அவங்க ஹவுஸ் ஒய்ஃபு இல்லை வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு கிடைக்கும் பொருளாதாரம் கிடைக்கும் ஸோ அவங்களால் ஆதாயம் மட்டுமல்ல அனுகூலமும் இருக்குது சந்தோஷமும் இருக்குது மனைவி வழி சொந்தங்களால் அனுகூலம் மைத்துனர்கள் மா போன்றவர்கள் அவங்களாலையும் ஆதாயம் இரு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் வள்ளி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழுப்பு ரொம்ப நல்லா போகும் நல்ல சவாரி கிடச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க நாள் வரைக்கும் சம்பாத்தியது கூட இல்லைப்பா இந்த மாதம் ரொம்ப நல்ல சம்பாத்தியம்ப்பா சந்தோஷமாக இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும் சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் அவர் உங்களுக்கு ஆறுக்குடையவனாக இருந்தாலும் பதினொன்றில் இருப்பதால் தந்தையால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் அரசாங்கத்தால் அனுகூலம் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் சூப்பர் அதுவும் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் தாயினுடைய நிலை சிறப்பு தந்தையினுடைய நிலை சிறப்பு ஏன்னா ஒம்பதுக்குடையவன் பத்தில் இருக்கார் பதினொன்றில் இருக்கார் ரொம்ப சிறப்பு தந்தைக்கு செல்வாக்கு பெருகப் போகிறது தந்தையால் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கப் போகிறது பிள்ளைகளுடைய நிலை அது சந்திரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டே கால நாளுக்கு போய்ட்டுருப்பார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு மாதம் நோய் நொடி அண்டுமா அப்படின்னா ஆறுக்குடையவன் பதினொன்றில் வந்து உக்காந்து ஒரு சிலருக்கு அதாவது உங்களுடைய ஜனனகால தசாபத்தியா இப்போது சரியில்லை அப்படின்னாக்கா நோய் நொடிகள் அண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது மருத்துவ செலவுகள் வைக்கும் ஆனால் எல்லாருக்கும் கிடையாது உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் இப்போது சரியில்லாத நபர்களுக்கு தான் அது மற்றபடி நோய் நொடிகள் இருக்காது கடன் சுமைகள் இருந்தால் ஒன்றும் பெரிய லெவலில் இருக்காது கட்டுக்குள் இருக்கும் எதிரிகள் ஒன்றும் எதிரிகளால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லலாம் எதிரிகளால் கூட நன்மைகள் நடக்கும்னு சொல்லலாம் ஏன்னா பாருங்கள் அவனே நண்பனாக மாறிடுவான் பதினொன்றில் வந்து உக்காந்துருக்குல்ல அப்போ நல்லதாக நடக்கும் ஸோ கடன்கள் இருக்கும் கவர்மெண்ட்டில் கடன் வாங்கி வாங்குவீங்க அந்த கடனை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க ஸோ அப்படி நடக்கும் அதுதான் பதினொன்றில் இருக்கு ஆறுக்குடையவன் அப்படின் தான் அப்போ உங்களுக்கு நண்பனாக மாறுவான் அவனால் அனுகூலம் அவனை காய நகர்த்துறது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் கோர்ட்டு கேஸுன்னு இவ்வளோ நல்லா இழுத்துருக்கும் இப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கேஸு சட்டு மட்டு முடிவுக்கு வரும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் செலவுகள் இருக்குமா அப்படின்னா செலவுகள் கால் பங்கு வருமானம் மூணு மடங்கு அப்போது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு டென்ஷனே ஏத சனி இருந்தால் டென்ஷன் இருக்கும் டென்ஷன் இருந்தாலும் சந்தோஷம் மனம் நிறைந்த ஒரு மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையார வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் மொத்தத்தில் இந்த மீன ராசிக்கு இந்த தை மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்க போகுது தை மாதம் பதினெட்டு பத்தொம்பது இருபது ஆகிய மூன்று தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு மாதம்